தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். பிரியமானவர்களே, இந்த கதையை நம்ம கேட்டோம்னா நமக்கு தேவையில்லாத காம எண்ணங்கள், காம இச்சைகள், மாஸ்டர்பேஷன் தாட்ஸ் எதுவுமே வராம கண்டிப்பா உறுதியா ஸ்டாப் ஆயிரும். புத்தர் வாழ்ந்த காலத்துல நடந்த உண்மையான சம்பவம் தான் இந்த அமர்பலியோட கதை. புத்தர் வாழ்ந்த காலத்துல ஒரு நகரத்துல ஒரு அழகான இளமையான ஊரே பார்த்து பெருமைப்படக்கூடிய வெவ்வேறு நாட்டை சேர்ந்த அரசர்களோட சேரட் வண்டியெல்லாம் வந்து முன்னாடி தவம் கிடந்து காத்து கிடக்கக்கூடிய ஒரு பெண் வாழ்ந்து வந்தா. அவ பேர் தான் Amrapali. அவ ஒரு விலைமகள், ப்ராஸ்டிடியூட். அவகிட்ட எக்கச்சக்கமான செல்வங்கள் இருந்தது, காசு பணம் இருந்துச்சு. அவன் நினைச்சா ஒரு நாட்டையே ஒரு அரசாங்கத்தையே உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட அழகியா இருந்தா. எங்கெங்க இருந்தோ எந்த நாட்டு அரசர்களோ வந்து அவளுக்கு அவளோட காலடியில பொண்ணும் பொருளும் கொட்டுனாங்க, அவளோட அழகையும் அவளை அனுபவிக்கிறதுக்காக. இப்படி வாழ்ந்த வந்த அமர்பலிக்கு எல்லாமே இருக்குது. காதல் இருக்குது, காமம் இருக்குது. அவன் நினைச்சா என்ன வேணா என்ன பொருளும் கிடைக்கும். அவளை அந்த ஊர்க்காரங்கெல்லாம் நகர்வதுன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நகர்வதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஊருக்கே பொண்டாட்டி, இந்த ஊருக்கே மனைவி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான பெயரை வச்சு அவளை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவ மனசுல ஒரு நல்ல ஆத்மாவை பாத்திர மாட்டோமா, ஒரு நல்ல மனுஷனோட நட்பு கிடைக்காதா, இந்த வாழ்க்கை இதோட முடிச்சுட்டு அந்த பியூரான அந்த சோலோட நம்ம வாழ மாட்டோமாங்கிற ஏக்கம் அவ அடி மனசுல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த பிராஸ்டியூஷன் தொழிலை அவ பரம்பரை பரம்பரையா பார்த்துட்டு இருந்ததுனால அந்த ஆழமான விஷயம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பே அவளுக்கு கிடைக்காமயே இருந்துச்சு. ஒரு நாள் அவளோட ஜன்னல் பக்கமா அவ நின்றுகிட்டு இருக்கும்போது ஒரு புத்த துறவி அந்த ரோடு வழியா கிராஸ் பண்ணி போறாங்க. கையில ஒரு பிக்ஷ இதை பாத்திரத்தை ஏந்திட்டு அமைதியா, அன்பா, தேஜஸா, கருணை மயத்தோட, கள்ளங்கபடம் இல்லாத முகத்துல அந்த புத்த பிக்ஷுவை Amrapali பார்க்கறா. அவரோட ஆறா இந்த அமர்பலிவு என்னமோ பண்ணுது. உடனே ஓடு, அவர்கிட்ட ஓடுன்னு என்னமோ ஒரு உந்துதல். நீ எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தூய்மையான ஆத்மா இவர் தான், அவர்கிட்ட போய் சரணடைஞ்சிரு, அவரை உனக்கானவனா ஆக்கிக்குவோ அப்படின்னு உள்ள ஒரு பெரிய உந்துதல் Amrapali போட்டு வாட்டுச்சு.
அவர் மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கிற அந்த அழகுல இவன் மதி மயங்கிட்டா, பார்த்துக்கிட்டே இருக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அவர் சுயநினைவுக்கே வர்றா. குடு குடு குடுன்னு மேல இருந்து ஓடி வந்து அவர் காலில் விழுந்து வணங்கி, சுவாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஆசீர்வாதம் பண்றாரு. நல்லா இருமான்னு ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப என் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்க, மறுக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்கிறா. Amrapali கேட்டுக்கிட்டதுக்கு கிணறுங்க அந்த இளமையான அழகான தேஜஸ் நிறைந்த அந்த புத்த பிக்ஷு அவரோட அவளோட வீட்டுக்கு வர்றாரு. Amrapali அந்த புத்த பிக்ஷுவை அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறா, விதவிதமா சாப்பிட்ற கொடுக்குறா, விசிறி விடுறா. அவர் பக்கத்திலே உட்காந்து அவருக்கு தண்ணி கொடுக்கறது, அவர் பார்த்துக்கிறதுக்கு வேணுங்கிறத செய்கிறா. ஆனா அந்த புத்த பிக்ஷுவோட மனம் ஒரு துளி கூட சஞ்சலம் இல்லாம அமைதியா ஆனந்தமா இருக்குது. சாப்பிட்றதுல மட்டுமே கவனம் வச்சுக்கிட்டு இருக்குது. எப்பவுமே புத்த பிக்ஷுகள் ஒரு ஒரு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, எட்டு மாதங்களுக்கு அவங்க ஒரு இடத்துல ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேல தங்க மாட்டாங்க. மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க, நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல போனா ரெண்டு நாள் மூணு நாள் அவ்வளவுதான். ஏன்னா அங்க பற்று பாசம் வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இப்ப Amrapali ஆரம்பிக்கிறா, இன்னும் ரெண்டு நாள் ஒரு நாள்ல மழை காலம், ரெய்னி சீசன், மழை காலம் வந்துருது, அதனால நீங்க எங்கேயும் போக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால எங்க வீட்டுல வந்து இந்த நாலு மாசம் எங்க வீட்டுல இருங்கங்கிறா. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, புத்த பிக்ஷுக்கள் வந்து ரெய்னி சீசன்ல மட்டும்தான் நாலு மாசம் எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்கேயே இருப்பாங்க. அடுத்த எட்டு மாசம், ஒரு வருஷத்துல பேலன்ஸ் இருக்கிற எட்டு மாசத்தையும் ரவுண்டிங்லேயே இருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட Amrapali கரெக்டா பாலை தூக்கி கோட்டில் போடுறா. உங்களுக்கு பணிவிடை செய்யணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்குது, அதனால நாலு மாசம் என் வீட்லயே என் கூடயே இருங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்கிறா. இந்த புத்த பிக்ஷு எந்த ஒரு சலனம் இல்லாம, நீ கேட்கறது சரிதாம்மா, நாங்க நாலு மாசம் எங்கேயும் போக மாட்டோம், ஆனா என் குருநாதர்கிட்ட கேட்கணும், என் குருநாதர்கிட்ட கேட்டுட்டு வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்றேமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுறாரு. இந்த புத்த பிக்ஷு புத்தர் ஒரு ஆற்றங்கரை ஓரமா தவம் பண்ணிட்டு இருக்காரு. புத்தரை பார்க்க ஓடி வர்றாரு, தன்னோட குருநாதரை பார்க்க ஓடி வர்றாரு. பொறுமையா முன்னாடி உட்கார்ந்து புத்தர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. சுவாமி இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த லேடி வந்து நாலு மாசம் அங்கேயே இருக்க சொல்லி கேட்கிறா, நான் என்ன பண்றது? புத்தர் போ, அங்க போய் இருந்துட்டு வா, நாலு மாசம் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிடுறாரு. புத்தர் கூட இருந்த கொஞ்சம் சீனியர் பீப்புள், ரொம்ப வருஷம் கூட இருந்தவங்க இந்த செய்கையை பார்த்துட்டு புத்தரை கடிச்சுக்கிறாங்க. சுவாமி, அவன் சின்ன பையன், ரொம்ப அழகா இருக்கான், இளமையா இருக்கிறான், அமர்பலியும் சின்ன வயசு, அழகா இருக்கிறா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டா நாளைக்கு உங்களுக்கும் கெட்ட பேரு, அவனுக்கும் கெட்ட பேரு, அதுவும் இல்லாம ஒரு விலைமகள் பிராஸ்டிடியூட், அவளோட வீட்டுக்கு நம்ம புத்த பிக்ஷுவை அனுப்பி வைக்கிறது வந்து எப்படி சாமி கரெக்டா இருக்கும்? அவ ஒரு விலைமகள் அல்ல, விலைமகள் வீட்டுக்கு எப்படி அனுப்பி வைக்க முடியும் அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அந்த பெண்ணை விலைமகள் விலைமகள்னு ஒரு பத்து பதினஞ்சு தடவை சொல்லியிருப்பாங்க. புத்தர் இதுக்கு அமைதியா பதில் சொல்றாரு. பாருங்க, நீங்கெல்லாம் ஒரு பெண்ணை ஒரு உருவகத்தை வச்சு அவ பண்ற செயலை வச்சு அவளை நீங்க உருவகப்படுத்தி என்ன சொல்றீங்க, விலைமகள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த பையன் ஒரு பெண் என்ன அவ வீட்டுல நாலு மாசத்தை இருக்க சொல்லி கேட்டான்னு மட்டும்தான் என்கிட்ட கேட்டான். அப்பவே அவனோட உள்ள பூந்து நான் பார்த்துட்டேன், அவனுக்கு எந்த தேவையான காம எண்ணங்கள் எதுவுமே கிடையாது, அவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனாலதான் நான் அனுப்புனேன். ஒன்னா இவன் அவனோட கணவரா மாறட்டும், இல்லைன்னா அவன் இவளோட சீடனா மாறட்டும், இது ரெண்டு நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாராம். இந்த சீனியர் பீப்புளெல்லாம் ரொம்ப காசிப் பண்றாங்க, பாரு இப்படி போய் ஒரு விலைமதல் மகள் வீட்டில் போய் இருக்க போறான் இவன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா அந்த இளமையான புத்த பிக்ஷு இதை பத்தியெல்லாம் கண்டுக்கல. குருநாதர்கிட்ட, அதாவது புத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த நாளே அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிடுறான். நாலு மாசம் கடந்துருது. எல்லாரும் என்னென்னமோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல நாள்ல Amrapali ஓடி வர்றா, வந்து புத்தரோட பாதத்துல விழுகிறா. சுவாமி என்னை மன்னிச்சுக்கோங்க. எதுக்குமா, எதுக்கு மன்னிச்சுக்கோணும், என்னம்மா சொல்லுமா அப்படிங்கிறார் புத்தர். இல்ல, இந்த நாலு மாசமும் நான் என் அழகை காமிச்சேன், அவர் ஏதோ ஒரு விதத்துல மயக்கறக்கு நான் என்னமோ முயற்சி பண்ணேன், அவர் என்னோட காம வலையில வெளியே விழுக வைக்கிறதுக்கு என் காம இச்சைகளை என்னோட உடம்ப காமிச்சு நான் என்னென்னமோ என்னோட வார்த்தைகளை மயக்கினேன், என் உடம்புல மயக்கினேன், நறுமண பொருட்கள்ல மயக்கினேன், என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனா உங்களோட சீடர் எந்த ஒரு இதுக்குமே அசைவு கொடுக்கல. அவர் காற்றுல ஆடாத தீபம் மாதிரி நேரா இருந்தாரு. நாள் போக போக என்னோட முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருச்சு. அவரோட தேஜஸான முகத்தையும் அவரோட தியானத்தன்மையும் பார்த்து பார்த்து அவர் பக்கத்துல நான் தியானத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டேன். என்னோட மனமும் என்னோட உடம்பும் இந்த விலைமகள்ங்கிற அந்த முகமூடியை தள்ளி வச்சுட்டு நான் ஒரு சுத்தமான ஆத்மா அப்படிங்கிற அந்த பியூரிஃபிகேஷன், என்னையே நான் புடம் போட்டுக்கிற தன்மை அவர் பக்கத்துல இருக்க இருக்க நெல்லுக்கு போற தண்ணி புழுக்கும் பாயிற மாதிரி அவரோட சக்தி என்ன நிரப்பி ஆரம்பிச்சு நான் இப்ப பரிசுத்தமா ஆனந்தமா இருக்கிறேன், என்ன உங்க சீடரா ஏத்துக்கோங்கன்னு சொன்னதையும் புத்தர் மறு வார்த்தை பேசாம அவளை சீடரா ஏத்துக்கிறாங்க. வருங்காலத்துல நீ பெரிய யோகியா ஞானியா வருவேன்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. அதே மாதிரி Amrapali புத்தரோட சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சீடர்கள்ல ஒருவராக இருந்தாங்க. ஞானம் அடைஞ்சு நிறைய மக்களுக்கு உபதேசம் பண்ணி நல்ல நிலையில் இருந்தாங்க. பிரியமானவர்களே, நமக்கு இந்த காலகட்டங்கள்ல நம்மளோட காம எண்ணங்களாகும் இச்சைகளாகட்டும் நம்மளை ஏதோ ஒரு வெளி வெளிப்புறமா இருந்து தூண்டுறதுதான் மட்டும்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப தவறான விஷயம். காம எண்ணங்களும் தேவையில்லாத இச்சைகளும் சிற்றின்பங்களோட விஷயங்கள் எல்லாம் வெளியிலிருந்து வர்றதை விட உள்ள இருந்து தான் அதிகமா தாக்குது. உள்தன்மையை நம்ம எவ்வளவு சுத்தமா வச்சுட்டாலும் சரி, நம்ம ஒரு விலைமகள் வீட்டு வாசல்ல இருந்தாலும் சரி, விலைமகள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, நம்ம மனம் குருநாதரோட அருளால ஆடாத தீபம் மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எத்தா பெரிய காம எண்ணங்களும் இச்சைகளும் வந்தாலும் நம்ம கண்டிப்பா அதுல விழுக மாட்டோம். ஆனா இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டம் நமக்கு இருக்குது, இதை தாண்டணும். சாக்ரட்டிஸு, ஐசக் நியூட்டன், இந்த மாதிரி பெரிய பெரிய விஞ்ஞானிகளாகட்டும், இவங்கெல்லாம் இந்த செமன் ரிட்டன்ஷனை ரொம்ப பாதுகாத்து வந்தாங்க. அதனால வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிச்சாங்க. எங்க குருநாதர் பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சினம்பல சாது சித்தர் அவங்களும் பெண்களை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, கண்ணா ஒரு துளி அசைஞ்சோம்னா நம்ம இவ்வளவு நாள் சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் போயிருண்டா கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எல்லாத்தையும் தாயா ஒரு நல்ல கண்ணோட்டத்துல பார்க்கும்போது நம்மளோட அந்த காம இச்சைகளும் காம எண்ணங்களும் கொஞ்சம் கொஞ்சமா, இந்த இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே ஃபேடட் அவே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஆன்மீகத்திலிருந்து மேல்நிலைக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். இந்த போராட்டத்திலிருந்து நீங்களும் காற்றுல ஆடாத தீபம் மாதிரி உங்க மனசையும் உயிர் சக்தியும் உடம்பையும் வச்சு மேல்நிலைக்கு போகணும்னு வாழ்த்திட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.